Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin Kural 7ஆம் பாகம் 5ஆம் அத்தியாயம் கோ சம்ரக்ஷணம். அதில் பசுவை வதைப்பது தாயை கொல்வது போன்றது. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இப்படி சொன்னது தானாகவே இயற்கை மரணம் அடைந்த கோவை குறித்ததுதான். கோஹத்தி பசு வதை என்பது சொப்பனத்திலும் நினைக்கக்கூடாத மகா பாபம், படுபாதகம் என்பது. வதை வரையில் போக வேண்டாம். அதற்கு ஒரு சின்ன ஹிம்சை விளைவித்தால் கூட பாபமாகும். கோவை மாதா என்றே அல்லவா பார்த்தோம். அதனால் கோஹத்தி என்பது பிராயச்சித்தமே இல்லாத மாத்ருஹத்திக்கு சமானமான மகா பெரிய தோஷமாகும். அதை முக்கியமாக எடுத்துச் சொல்வதற்காகத்தான் கோவை பற்றி பேச ஆரம்பித்ததே. கறக்கிற மட்டும் ஒட்ட கறந்து குடித்துவிட்டு அல்லது அந்த பாலை விற்று பணம் பண்ணிவிட்டு கறவை நின்று போன பிறகு கோவுக்கு தீனி போட்டு ரட்சித்து என்ன பிரயோஜனம் என்கிற எண்ணத்தில் அதை இறைச்சி கூடத்துக்கும் கசாப்பு கடைக்கும் அனுப்புவதென்பது நம்மை பெற்ற தாயார் வயசாகி வேலை செய்ய முடியாமல் ஆனவுடன் அவளை கொலை செய்தால் எப்படியோ அப்படித்தான். கோ மாம்சம் தாய் மாம்சத்துக்கு சமானமே. தானாக மரித்த கோவின் சர்மத்தை தான் சங்கீத வாத்தியங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் சங்கீதம் தெய்வ பரமானதாக இருக்கிறதுனால் சுவாமி கோவிலிலேயே வாத்தியங்கள் வாசிக்க வேண்டித்தானே இருக்கிறது. ஆனால் அதற்காக உயிருள்ள கோவை உபயோகமாயில்லை என்பதற்காக வதைத்து தோலை உரிப்பது என்றால் அதை சுவாமி சமிக்கவே மாட்டார். அதே போலத்தான் கோவின் வயிற்றுக்குள்ளிருந்து எடுக்கும் கோரோசனையும் சுவாமிக்கே கந்த உபசாரத்தில் சேர்க்கக்கூடிய வாசனை திரவியமாக அது இருப்பது வாஸ்தவம். அதோடு மருந்து சரக்காகவும் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அதற்காக கோவை வதைப்பது நியாயமாகாது, கொஞ்சம் கூட நியாயமே ஆகாது. இயற்கை மரணம் என்று ஒன்று எந்த ஜீவனுக்கும் உண்டல்லவா? அப்படி மரித்த கோவிலிருந்து சர்மமோ கோரோசனையோ பெற வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கோ ஸ்ருங்கமும் விசேஷமே. கோ பரம புனிதமானதாக இருப்பதால் அதன் உடம்புக்குள்ளிருந்து எடுக்கிற கோரோசனையும் ஈஸ்வரார்ப்பணம் ஆவதற்கு தக்கதாக இருக்கிறது. நடராஜாவாக ஆடும் ஈஸ்வர சந்நிதியில் நந்திகேஸ்வரரே மிருதங்கம் வாசிப்பது பல பேருக்கு தெரிந்த விஷயம். அதை விடவும் விசேஷமாக ஒன்று, கோச்ருங்கம் என்கிற மாட்டுக்கொம்பின் வழியாக பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்வதை விசேஷமானதாக சொல்லி இருக்கிறது. ருத்ர சமகங்கள் ஒரு ஆவருத்தி சொல்கிற காலத்துக்கு கோ ஸ்ருங்க துவாரம் வழியாக சிவலிங்கத்துக்கு சிராபிஷேகம் பாலாபிஷேகம் செய்வது மகா புண்ணியம். காளை மாட்டின் மேல் உட்கார்ந்து கொண்டிருப்பவருக்கு கோச்ருங்கத்தால் பசும்பால் அபிஷேகம் பொருத்தந்தானே. பெண் பசு பால் என்ற உணவை நேராக தருகிறது என்றால் காளை மாடுதான் முக்கியமாக உழவில் உழைத்து பயிர் பச்சை மூலம் உணவு தருகிறது. இப்படி மாட்டு ஜாதியே மனுஷ்ய ஜாதியின் வயிற்றுக்கு போடும் பரோபகாரத்தை பண்ணுவதாக இருக்கிறது. அதனிடம் நாம் அளவில்லாத நன்றியும் பக்தியும் காட்ட வேண்டும். அதற்கு சின்ன ஹானி செய்தாலும் தெய்வ அபராதமாக தெய்வ குற்றமாக நினைக்க வேண்டும். கொம்பு வழியாக அபிஷேகம் என்பதோடு பஞ்சகவ்ய வஸ்துக்களான ஐந்துமே சுவாமிக்கு அபிஷேகமாகின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து நெய்யபிஷேகம். ஐந்தில் நமக்கு தெரிந்தது பாலபிஷேகம் மட்டுமே. அடுத்தபடியாக தயிரபிஷேகம், நெய்யபிஷேகம் நாம் அதிகம் கேள்விப்பட்டதில்லை. மலையாளம் திருச்சூரில் நெய் அபிஷேகம்தான். ஹிமயமலை பனிப்பாள மாதிரி அங்கே லிங்கத்துக்கு நிறைய நெய்யபிஷேகம் செய்திருக்கும். எத்தனை காலமானாலும் அந்த நெய் கெடுவதில்லை என்பதோடு எத்தனைக்கெத்தனை பழசோ அத்தனைக்கத்தனை அந்த நெய் ஔஷதமாக இருக்கிறது. மலையாள வைத்தியர்கள் புராதன கிருதம் என்று அந்த பழைய நெய்யையே மருந்தாக கொடுப்பது வழக்கம். மலையாள தேசம் வரையில் போக வேண்டாம். நம் திருவையாற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற தில்லை ஸ்தானத்திலும் சுவாமி பெயர் நெய்யாடியப்பர் என்றே இருப்பதிலிருந்து அங்கும் சுவாமி நெய்யால் அபிஷேகம் பெற்றவர் என்றே தெரிகிறது. அந்த ஸ்தலத்தின் பெயரே திருநெய் ஸ்நானம் என்றுதான் ஆதியில் இருந்து அது தமிழ் வழக்குப்படி அப்பர் சம்பந்தர் தேவாரங்களில் திருநெய்தானம் என்று வந்து திருநெய்தானம் என்பதுதான் பொதுஜனங்கள் பேச்சில் தில்லைஸ்தானம் என்று ஏதோ சிதம்பர சம்பந்தம் உள்ள மாதிரி ஆகியிருக்கிறது. பால், தயிர், நெய் தவிர பஞ்சகவ்யத்தில் உள்ள கோ மூத்திரத்தாலோ கோமயத்தாலோ தனித்தனியே அபிஷேகம் செய்கிற வழக்கம் இல்லை. ஆனால் ஐந்தையும் கலந்த பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்வது விசேஷம். அப்படி ஈஸ்வரார்ப்பணமாவதுதான் பசுக்குலத்துக்கே பெருமை சேர்ப்பது என்று அப்பர் சுவாமிகள் பாடியிருக்கிறார். ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாடுதல். ஆ என்றால் பசு. அஞ்சாடுதல் என்பது பஞ்சகவ்யத்தில் நீராடுவது, அதாவது பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் பெறுவது. சொற்றுணை வேதியன் என தொடங்கும் நமச்சிவாய பதிகத்தில். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து திருநீறு. அபிஷேக பிரியரான பரமேஸ்வரன் விபூதி பிரியனும் ஆவான். காடுடைய சுடலை பொடி பூசி என்று தேவாரத்தின் முதல் பாட்டிலேயே ஞான சம்பந்த குழந்தை சொல்லியிருக்கிற மாதிரி சுவாமி இட்டுக்கொள்வது மசான மயானத்தில் சவங்களை எரித்து பெறுகிற பஸ்மாவே. ஆனாலும் நாம் விபூதி தயாரித்து அவனுக்கும் இட்டுவிட்டு அபிஷேகம் கூட பண்ணி நமக்கும் இட்டுக்கொள்கிறோமே, அது எங்கே இருந்து வருகிறது? கோமய உருண்டைகளை புடம் போட்டுத்தான் விபூதி பண்ணுவது. விபூதியை விட பவித்திரமாக ஒன்று கிடையாது. சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் மந்திரமாவது நீரு என்ற திருநீற்று பதிகத்தை பார்த்தால் போதும், அந்த திருநீற்றுக்கு என்னவெல்லாம் மகிமை இருக்கிறது என்று தெரியும். பஸ்மஜாபோலோபனிஷத் என்றே இருக்கிற உபனிஷத்தில் பரமேஸ்வரனே கோமயத்திலிருந்து எப்படி விபூதி செய்வது என்று விளக்கமாக சொல்லி அது சர்வ பாபங்களையும் போக்கி மோட்சம் தருவது என்று சொல்வதாக இருக்கிறது. கோவின் மலத்துக்கே அப்படிப்பட்ட நிர்மல சக்தி இருக்கிறது. வெளிமலம், கச்மலம், கசுமாலம் என்று நாட்டு ஜனங்களும் சொல்வதை போக்குவதோடு அணு, கர்ம, மாயா மலங்களையும் சேதிப்பதாக கோமயத்திலிருந்து பெறுகிற விபூதி இருக்கிறது. யஜ்ஞத்தில் நீற்று விழுகிற ஹோம பஸ்மாவை வைஷ்ணவர்களும் மந்திரபூர்வமாக தரித்து கொள்வார்கள். அதில் சமித்து சாம்பலோடு கோமயத்தாலான வரட்டியின் சாம்பலும் கலந்திருக்கும். சுத்தம் செய்து கொள்வதற்கு இரண்டு வழி. ஒன்று ஸ்நானம் பண்ணுவது, இன்னொன்று விபூதி அணிந்து கொள்வது. ஸ்நானம் செய்வதை நீராடுதல் என்றும் விபூதி தாரணத்தை நீராடுதல் என்றும் சொல்வார்கள். சுவாமிக்கு நீராட்டலையே நீராட்டலாகி விபூதி அபிஷேகமும் செய்கிறோம். அது அடிப்படையில் கோமாய அபிஷேகம்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் Deivathin Kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin Kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.